கண்டிப்பாக ஓப்பன் டாக், இது வந்து வெளிப்படையாக பேசணும். பசியாக இருக்கட்டும், கோபம், செக்ஸ்.
தற்கொலை எண்ணம் வரும்பொழுது அந்த எண்ணத்தை எப்படி கையாளணும்?
இன்னைக்கு டிப்ரெஷன், சூசைட், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து அப்புறம் பொதுமக்கள், கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா இருக்கு.
ஓகே, சூப்பர்ண்ணே. அண்ணே, இப்போ சமீப காலத்துல மன அழுத்தங்கள் அதிகமா இருக்கு, தற்கொலைகள் அதிகமா இருக்கு. சமீபத்துல கூட ஒரு போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வந்து தற்கொலை செய்து கொண்டார். அது மட்டும் இல்லாம அதே போல காதல் தோல்வி, கடன் தொல்லை, குடும்ப வன்முறை அப்படின்னு இந்த தற்கொலை பட்டியலுடைய எண்ணிக்கை வந்து நீண்டு கொண்டே இருக்கு. பிரச்சனைகளும் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரீம் நிலையில தற்கொலை எண்ணம் தோன்றுது.
இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த நாளில் கூட கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த ஒரு நார்த் இந்தியன் வந்து கழிவறையில் சூசைட் பண்ணி இறந்துருக்கிறார். இன்னைக்கு டிப்ரெஷன், சூசைட் ரொம்ப கனெக்டடாக இருக்குது. இன்னைக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து அப்புறம் பொதுமக்கள், கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ், இப்படி எல்லா தரப்பினரும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது எந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீம் நிலையில அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய தனிப்பட்ட நபருடைய காலத்திற்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப, பலவீனத்திற்கு ஏற்ப, உடல் மற்றும் மனநல ஆரோக்கியத்துக்கு ஏற்ப மாறுபடுது. இப்போ காலத்துக்கு ஏற்ப அப்படிங்கும்போது ஏஜ் ஃபேக்டர், 45 வயசுல இருந்து 55 வயசுக்குள்ள மேக்சிமம் சூசைட் வந்து நடக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீ பார்த்தீங்கன்னா 20 வயசுக்கு கீழே உள்ளவங்க தற்கொலை நிகழ்வு வந்து ஜாஸ்தியாக நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது சுச்சுவேஷன், சூழ்நிலைகள், அவங்களோட ஃபினான்ஷியல் கண்டிஷனா இல்லை ஃபேமிலி இஷ்யூஸா, மாதிரி காதல் தோல்வி, பரீட்சையில் தோல்வி, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அவங்க வந்து தற்கொலைக்கு தூண்டுது. அடுத்து இந்த போதை பழக்க வழக்கங்கள், இதுக்கு ஆளாக இருக்கக்கூடிய நபர்கள் ஈஸியாக சூசைட் பண்ணிடுறாங்க. உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இல்லை நாட்பட்ட நோய்கள், ஒரு தீராத வலி, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல சஃபர் ஆகிருக்கக்கூடியவங்களும் சூசைட் பண்ணி இறக்குறாங்க. மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களும் சூசைட் பண்ணி இறக்குறாங்க. சிலர் இதுக்கு முன்னாடியே தற்கொலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் சூசைட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மனநல நோயில வந்து கமாண்டிங் ஹாலுசினேஷன் வந்து இருக்கும். சூசைட் பண்ணிடு, நீ இருக்காத, செத்து போயிரு அப்படின்னு யாரோ அவங்க வந்து கட்டளையிடுற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரியான கமாண்டிங் ஹாலுசினேஷன் உள்ளவங்களும் தற்கொலை பண்ணி இறந்து போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பொதுவாக இப்போ காவல்துறையினர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கு. நீங்க பர்சனலா காவல்துறையினருக்கு வந்து ஏதாவது டீல் பண்ணிருக்கீங்களா? அவங்க ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் என்ன?
நான் தமிழ்நாடு போலீஸ்க்கு வெல்பீயிங் ட்ரைனராக இருக்கிறேன். அவங்களுக்கு நிறைய விதமான ஒர்க் ப்ரெஷர், பணிச்சுமைகள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. மேன் பவர் வந்து கம்மியாக இருக்கும். மல்டி டாஸ்கிங் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் நிறைய அரசியல் குறுக்கீடுகள், டாஸ்க்கு, கமிட்மெண்ட்ஸ், ப்ராப்ளம்ஸ் இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கோம். இந்த பீப்புள்கிட்ட நாம் பார்த்தோம் அப்படின்னா வெரி வெரி காமன் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பசியாக இருக்கட்டும், கோபம், செக்ஸ், ஹாப்பினஸ், அழுகை, இந்த மாதிரி ஒரு இயல்பா இருக்கக்கூடிய இந்த உணர்ச்சிகள் வந்து கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. நீங்க அவங்க பார்த்தீங்கன்னா ஃபிட்டா இருக்கிறத விட ஃபேட்டா இருப்பாங்க, சரியா? கோபம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருப்பாங்க. செக்ஸ் ஹைப்பர் செக்ஷுவல் பிஹேவியர் இருக்கும், அப்படி இல்லைன்னா கம்ப்ளீட்டா அது இல்லாமல் இருக்கும். அடுத்து ஹாப்பினஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேஸில் பார்க்கவே முடியாது. அவங்களோட ஃபேஸை பார்த்தீங்கன்னா ஒரு இறுக்கமான தோற்றத்தோட தான் இருப்பாங்க. அவங்க முகத்துல சிரிப்புங்கிறத பார்க்கறத விட இறுக்கம், எரிச்சல் அப்படிங்கிற விஷயத்த தான் பார்க்க முடியும். அவங்களுக்கு ஆதரவா அவங்கள்ட்ட கொஞ்சம் கேரிங்கா ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பேசி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவுக்குள்ள வெண்டிலேட் பண்ணி அழுவாங்க. அந்த அளவுக்கு மனம் வந்து பலவீனமாகியும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்ஸு இல்லைன்னா இந்த ஒர்க் லைஃப் பேலன்சிங் பண்ணக்கூடிய ஸ்கில் ட்ரைனிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு.
இப்போ இந்த தற்கொலை எண்ணம் வரும் பொழுது அந்த எண்ணத்தை எப்படி கையாளணும்? ஒருவேளை தற்கொலை எண்ணம் வருது அப்படின்னா அதுல இருந்து எப்படி மீண்டு வருவது?
Okay, good question. எண்ணங்கள் அப்படிங்கிறது கடல்ல அலை வர்ற மாதிரி, சரியா? இப்போ அது தற்கொலை எண்ணங்களும் சரிதான். இன்னைக்கு பிள்ளைங்க சின்ன வயசுல இருந்தே அவனை நான் இருக்க மாட்டேன், செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. பெரியவங்களும் சரி, த்ரெட்டனிங் பிஹேவியர், கையை அறுத்துக்கிறது, இல்லை எதையாவது மாதிரி குடிச்சிக்கிறது, இப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு விஷயம் நம்ம கிடைக்கல, டிமாண்ட் வைக்கிறாங்க, அது நம்ம கிடைக்கல அப்படின்னா அதை எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரி தான் இருக்காங்க. ஆனா இதனால இழப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா டோட்டல் ஃபேமிலிக்கே இழப்பு தான். அப்போ தற்கொலை எண்ணங்கள் வருது அப்படின்னா கண்டிப்பா ஓப்பன் டாக், இதை வந்து வெளிப்படையா பேசணும். இதை பேசுறதுக்கு தப்போ இதை கூச்சமோ பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்பிக்கைக்குரிய நபர்களிடத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓப்பனா பேசணும். எனக்கு இந்த மாதிரியான தற்கொலை எண்ணம் வருது, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்கணும். கண்டிப்பா அவங்க மூலமா ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப், நல்ல ஒரு கன்சல்டன்ட், கவுன்சிலிங் கன்சல்டன்ட், சைக்காலஜிஸ்ட் இல்லை சைக்கியாட்ரிஸ்ட், அந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷனல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய பீப்புளை போய் அப்ரோச் பண்ணி தேவைப்பட்டால் இந்த ஆன்டிடிப்ரெசன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, மன அழுத்தத்துக்கான அந்த சிகிச்சையை வந்து அவங்க எடுத்துக்கலாம். அது போக ஒருவேளை அந்த நபருக்கு ஏற்கனவே போதைப் பொருட்கள் பழக்கம் இருக்கும் அப்படின்னா அதை அதிகரிக்காம பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா அதை அறவே ஸ்டாப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இடம் மாறுதல் கூட ஒரு சில சமயங்கள்ல அவங்களுக்கு நல்ல மனமாறுதலை கொடுக்கும். அடுத்து தன்னோட பிரச்சனை தீர்க்கக்கூடிய பிரச்சனையா இல்லைன்னா அதை சகிச்சுக்கிடக்கூடிய பிரச்சனையா அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் அவங்க தெரிஞ்சுக்கிடணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாலே அவங்க இந்த ப்ராப்ளத்தை தீர்த்துடலாம், இந்த ப்ராப்ளத்தை நம்மளால தீர்க்க முடியாது, அப்புறம் நம்ம அது கூட அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிடும். மிக முக்கியமான ஒன்று, தனிமையை தவிர்க்கணும். அவங்க தனியாகவே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஃபேமிலி மெம்பர்ஸோட இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட இருக்கணும். இப்படி இருந்தாங்க அப்படின்னா இதுக்கு முந்தைய நிகழ்வுகள் நடந்திருந்தாலோ இல்லைன்னா தற்கொலைக்கு முயற்சி பண்ணணுங்கிற எண்ணம் இருந்தாலோ அதை விட்டு ஈஸியாக வெளியே வரலாம்.
இப்போ வந்து சமீப காலமா வந்து கொலைகள் அதிகமா இருக்கு. ஒருபுறம் தற்கொலைகள் எப்படி நடந்துட்டு இருக்கோ அதே போல கொலைகளோட எண்ணிக்கையும் அதிகமா இருக்கு. ஏன் இந்த கொலைகள் வந்து அவங்களுக்கு கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது? இன்னொன்னு குறிப்பா பாத்தீங்கன்னா ஜாதிய ரீதியான கொலைகளும் சரி, அதுவும் கொஞ்சம் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஸோ இப்படி இந்த எண்ணங்கள் ஏன் அந்த மனிதர்களுக்கு வருது? கொலை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் ஏன் வருது?
இது வந்து ஆன்டி சோஷியல் பிஹேவியர்னு சொல்லுவோம். ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டி. இது ஒரு மனிதனுடைய ஒரு பர்சனாலிட்டி. சைல்ட்ஹுட்ல இருந்தே கூட ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கான்டாக்ட் டிசார்டர்னு சொல்லுவாங்க. பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து டேமேஜ் பண்றது, இல்லை அடுத்தவங்களை ஏதாவது ஹர்ட் பண்றது, இப்படி ஒரு சில சம்பவங்கள்ல ஈடுபடுத்திட்டே வருவாங்க. இவங்களுக்கு முறையான ஒரு மனநல ஆலோசனை சைல்டுஹுட்லேயே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம அவங்கள சரி பண்ணி கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ சாதாரண ஒரு தண்ணி தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஐஸ் வாட்டரை. அதே ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா கட்டியா உறைஞ்சிருது இல்லையா?
Ice cube.
அதை மேற்கொண்டு நம்ம ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரோசன் ஆயிருது, உறைஞ்சி போய் பாறை மாதிரி ஆயிருது பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து நம்ம பிரெயினுக்குள்ள போய் இருந்து அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து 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 அதை அப்படியே ஒரு உச்சத்துக்கு போய் பழியை வாங்கியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ அதில் தான் இந்த ஜாதி ரீதியான கொலைகள், அப்புறம் பழி வாங்கணும், நண்பர்களாகவே இருந்தாலும் என்னை உதாசீனப்படுத்திட்டான், இவன் என்னை அவமானப்படுத்திட்டான், இவன் என்னை இன்சல்ட் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெறிகள்ல அவங்க வந்து கொலைகள் பண்றாங்க. எப்படி ஒரு ஐஸை வெயில வச்சா உருகுமோ இதே மாதிரி அவங்க மனசுல, அந்த ஆள் மனசுல இருக்கக்கூடிய பழி வாங்கக்கூடிய உணர்ச்சிகளை பிஹேவியர் தெரப்பின்னு சொல்லுவோம். அந்த பிஹேவியர் தெரப்பி மூலமா அளவு போல சரி பண்ணி கொண்டு வரலாம்.